தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கத்தின் சார்பாக தமிழகத்தில் 50க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இளைஞர்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி நம்முடைய ஜமாத்தின் சார்பில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பில் இளைஞர்கள் ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக அரசின் கவனத்திற்கு நாங்கள் இரண்டு முக்கிய செய்திகளை கொண்டு வர விரும்புகின்றோம். தமிழகத்தை பொறுத்தவரை மொத்த வாக்காளர்களில் 5.8% இஸ்லாமியர்களுடைய வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அந்த இஸ்லாமியருடைய வாக்குகள் தான் பெரும்பாலான சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இஸ்லாமியருடைய மக்கள் தொகை விகிதாசாரத்தின் அடிப்படையில் 5.8% வாக்குகள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு அவர்களுடைய மக்கள் தொகை விகிதாசாரத்தின்படி குறைந்தபட்சம் 13 சட்டமன்ற தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் நிறுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். தமிழகத்தில் மறைந்த மு. கருணாநிதி அவர்கள் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களிலும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இப்போது முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் இந்த 3.5% இடஒதுக்கீடை நாங்கள் உயர்த்தி தருவோம் என்ற வாக்குறுதியை வழங்கியிருந்தார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழக முதல்வரை சந்தித்து இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுங்கள் என 2 முறை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். தமிழகம் முழுவதும் மாவட்ட மாநாடுகள் மூலம் இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 4 வருடங்கள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் சில மாதங்களில் அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். இதுநாள் வரை வாக்குறுதி கொடுத்த தமிழக முதல்வர் அந்த இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கவில்லை. தமிழக முதல்வரின் கவனத்திற்கு நாங்கள் மீண்டும் ஒரு செய்தியை கொண்டு வர விரும்புகின்றோம். இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணி அமைப்பது அடுத்த ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்பதற்காக பல கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களின் வாக்குகளை ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியருடைய வாக்குகள் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு எங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த 3.5% இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழக முதல்வருக்கு நாங்கள் வைத்துக் கொள்கின்றோம். சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு எங்களுடைய கோரிக்கையை தமிழக முதல்வர் நிறைவேற்றினார் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்தி இடஒதுக்கீடு கொடுத்த தமிழக முதல்வருக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை தமிழக முதல்வரின் கவனத்திற்கு மீண்டும் மீண்டும் கொண்டு வருகின்றோம். அதே போல தமிழகத்தில் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 3.5% இடஒதுக்கீட்டின் மூலம் தமிழகத்தில் எவ்வளவு இஸ்லாமியர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வெள்ளை அறிக்கையை விட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் நீண்ட காலமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இதில் தமிழக முதல்வர் கவனம் எடுத்து உடனடியாக இந்த 3.5% இடஒதுக்கீட்டு மூலம் இத்தனை இஸ்லாமியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வெள்ளை அறிக்கையை விடுவதன் மூலம் தமிழக அரசு எங்களுக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை சிறுபான்மை மக்களான நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை தமிழக முதல்வருக்கு கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றோம். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். விகிதாசாரத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் 13 இஸ்லாமிய வேட்பாளர்களை உங்கள் கட்சியிலே நிறுத்துங்கள். அதே போல எங்களுடைய இடஒதுக்கீடை உயர்த்தி தரக்கூடிய வாய்ப்பு இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அந்த இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின் மக்களின் அனைத்து வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக பெறக்கூடிய வாய்ப்பினை தமிழக முதல்வர் பெற வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.